என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். உங்களுடைய பெயர் தா அல்லது தா என்று ஆரம்பிக்கும் எழுத்தாக இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி அல்லது இரண்டாம் அதிபதி மாந்தியோடு தொடர்பில் இருக்கும். இவங்களுடைய கண்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒளிமயமான ஒரு கண்கள். அந்த இருட்டுக்குள்ளேயும் இவங்களால வந்து வெளிச்சத்தை பார்க்க முடியும். ஒருவருடைய வாழ்க்கையில் இருட்டான ஒரு பகுதியில் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா இந்த தா அல்லது தா அப்படிங்கிற ஒரு பேர்காரங்க போய் அந்த பிரச்சனையை கேட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எளிதில் வந்து முடியும். ஏன்னா இந்த மாந்திக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இந்த மாந்தி அப்படிங்கிறது வந்து தா அல்லது தா அங்கிற அந்த பேரில் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி பாதிப்புகளை சொந்த வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க அடுத்த பதிவில்.